வணக்கம் யூவர்ஸ், இது AAlaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டுல இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதா. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கிற முக்கியமான கோவில்களை பத்தி தான். இதுல மூன்று முகத்தோட இருக்கிற சிவன், சாம்பலை பிரசாதமா கொடுக்கிற கோவில், சிவன் பயன்படுத்திய செருப்புகள் இன்னமும் இருக்கிற கோவிலும் இதுல இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதா நாம பார்க்க போறது ஆதி ரங்கத்துல இருக்கிற ரங்கநாதர் கோவில். இந்த பெருமாள் ஸ்ரீரங்கம் பெருமாளை விட பெரிய பெருமாள். தமிழ்நாட்டிலேயே இவர் தான் பெரிய பெருமாள் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவதா பார்க்க போறது விழுப்புரத்துல இருக்கிற சிவலோகநாதர் கோவில். திருநாவுக்கரசர் இங்க தேவார பாடல் பாடியிருக்கிறாரு. இசை, நடனம் இந்த மாதிரி கலைகள்ல ஆர்வம் இருக்கிறவங்க இங்க இருக்க அம்பால வழிபாடு செய்யறாங்க. மூணாவதா பார்க்க போறது அரகண்ட நல்லூர்ல இருக்கிற அதுல்ய நாதேஸ்வரர் கோவில். சம்பந்தர் இந்த கோவிலுக்கு வந்தப்ப மற்ற மதத்தவர் இந்த கோவிலோட கதவுகளை அடைச்சு வழிபாட தடை பண்ணி இருக்கிறாங்க. அப்போ சம்பந்தர் பதிகங்கள் பாடி இந்த கோவிலோட கதவுகளையும் திறந்து சிவனையும் வழிபாடு செஞ்சிருக்கிறாரு. நாலாவதா பார்க்க போறது நெய்வனையில இருக்கிற சொர்ண கடேஸ்வரர் கோவில். சம்பந்தரால் பாடல் பாடப்பட்ட தலம். இந்த கோவில்ல இருக்கிற ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவன் மேல அதிகாலையில சூரிய ஒளி படுது. அப்போ சிவன் நீலம், பச்சை, சிவப்பு, வெள்ளை நிறமா மாறி மாறி காட்சி தராரு. அடுத்ததா திருவெண்ணெய்நல்லூர்ல இருக்கிற கிருபாபுரீஸ்வரர் கோவில். இந்த கோவில்ல தான் சிவன் கிழவரா வந்து சுந்தரரை தனக்கு அடிமை அப்படின்னு நிரூபிச்சாரு. அதோட சிவன் இங்க இருக்கிற லிங்கத்துல தான் ஐக்கியமும் ஆனாரு. அவர் லிங்கத்துல ஐக்கியமாகிறதுக்கு முன்னாடி கருவறைக்கு வெளியில அவரோட செருப்புகளை கழட்டி வச்சாரு. இப்பவும் அந்த செருப்புகளை நாம இந்த கோவில்ல பார்க்க முடியும். சுந்தரர் இந்த தலத்தில் சிவனை பத்தி பாடல்கள் பாடியிருக்கிறாரு. இங்க இருக்கிற பிள்ளையார் பொல்லா பிள்ளையார். இவரை உளி கொண்டு செதுக்காம சுயம்புவா உருவான பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மேல்மலையனூர்ல இருக்கிற அங்காள பரமேஸ்வரி கோவில். இங்க இருக்கிற அம்பாள் சுயம்புவா புற்று வடிவத்துல உருவானவங்க. இங்க சாம்பல் தான் பிரசாதமாவும் கொடுக்கப்படுது. ஏழாவது திருக்கோவிலூர்ல இருக்கிற திருவிக்ரமன் ஆலயம். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், திருமங்கை ஆழ்வாரால பாடல்கள் பாடப்பட்ட தலம். மிருகண்டு முனிவருக்கு பெருமாள் வாமன ரூபத்துல இங்க தரிசனமும் கொடுத்திருக்கிறாரு. இங்க சால கிராமத்தால செய்யப்பட்ட கிருஷ்ணர் சிலையும் இருக்கு. அடுத்து பார்க்க போறது திருநாவலூர்ல இருக்கிற பக்த ஜனேஸ்வரர் கோவில். இந்த ஊர்ல தான் சுந்தரர் பிறந்தாரு. சுந்தரருக்கு இந்த கோவில்ல தனி சன்னதியும் இருக்குது. இங்க நின்ற கோலத்துல தட்சிணாமூர்த்தியையும் பார்க்க முடியும். சுக்ரன் வழிபாடு செஞ்ச தலம் இது.
அடுத்து திருவக்கரையில இருக்கிற சந்திர மௌலீஸ்வரர் கோவில். சுந்தரரும் சம்பந்தரும் இந்த பெருமானை பத்தி பாடல்கள் பாடியிருக்காங்க. சிவன் இங்க 3 முகங்களோட காட்சி தராரு. லிங்க வடிவுல சிவன் 3 முகத்தோட காட்சி தரது இந்த கோவில்ல மட்டும்தான். இது சிவன் கோவிலா இருந்தாலும் இங்க இருக்கிற வக்ரகாளியம்மன் பேரால தான் இந்த கோவில் அழைக்கப்படுது. கடைசியா நாம பார்க்க போறது தென் பொன் பரப்பியில இருக்கிற சொர்ணபுரீஸ்வரர் கோவில் தான். இந்த கோவில்ல இருக்கிற சிவன் சூரியகாந்த கல்லால செய்யப்பட்டவர். அது மட்டும் இல்லாம இந்த சிவன் 16 பட்டைகளோட கூடின லிங்கம். இங்க இருக்கிற நந்தி சின்ன வடிவத்துல இருக்கிறதுனால இத பாலநந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், ஆலய வாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.